ஃபைனலாக இயக்குனர் vetrimaaran Dhanush பற்றி போயிட்டு இருக்கிற ஒரு ரூமருக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரு. அதாவது simbu வை வச்சு vetrimaaran இயக்க போறாரு நெக்ஸ்ட் படம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த படம் vadachennai யூனிவர்ஸில் வரனால ஸோ dhanush வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது கோடி ரூபாய் என்ஓசி கேட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி பேசணுன்ட்டு தான் நான் இந்த வீடியோ மெயினாக மேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் பர்சனல் யூடியூப்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் vetrimaaran வாடிவாசல் எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் அது கொஞ்சம் ரைட்டிங்கில் டிலே ஆகுது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ஷூட்டிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டியை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்றனால இப்போதைக்கு ஹோல்டு பண்ணுறேன். ஸோ அது கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்குள்ள simbu வச்சு vadachennai யூனிவர்ஸில் கொஞ்சம் எடுக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக தான் vadachennai படத்துடைய ப்ரொடியூசரான dhanush கிட்ட vadachennai படத்துடைய என்ஓசி கேட்டிருக்காரு vetrimaaran. ஸோ இதுக்கு கொஞ்சம் கூட அப்ஜெக்ஷன் இல்லாமல் ஓகே சார் நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் எப்படி பண்ணாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு dhanush சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் vadachennai யூனிவர்ஸில் வர மாதிரி இந்த படத்தை எடுக்கலாம், அப்படி இல்லைனா தனி ஒரு வேர்ல்டாகவும் இந்த படத்தை எடுக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிட்டு dhanush கிட்ட கேட்டிருக்காரு vetrimaaran. அதுக்கு dhanush சார் எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை, என் டீம் கிட்ட நான் சொல்லி என்ஓசி கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் எப்படி பண்ணாலும் ஓகே தான், பட் ஆனால் அந்த படம் நல்லா வர்றது தான் நமக்கு மெயின் அப்படின்ற மாதிரி dhanush சொன்னாராம் vetrimaaran கிட்ட. ஸோ இந்த மாதிரி தான் vetrimaaran சொல்லியிருக்காரு. அதாவது கலைப்புலி தானு கிட்ட ப்ரொடியூசர் கிட்ட பேசி முடிச்சிட்ட அப்புறமா simbu கிட்ட கமிட்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறமா நான் என்ஓசி கேட்கறதுக்காக dhanushக்கு தேர்டை தான் கால் பண்ணேன். ஏன்னா dhanushக்கும் எனக்கும் இருக்கிற உறவு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனது. எனக்கு ஃபினான்சியலாகவும் நிறைய டைம் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியலில் நான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும்போது அவர் சப்போர்ட் பண்ணார். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட என்ஓசி நம்ம அப்புறமா கேட்டு வாங்கிக்கலாம், நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் பண்ணேன். அதுக்கு தகுந்த மாதிரியே அவர் ஒரே வாரத்தில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் என்ஓசி கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க, எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு. அதனால தான் vetrimaaran Dhanushக்காக இப்போ ஒரு வீடியோவே மேக் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரூமர்லாம் சோஷியல் மீடியாவில் பரவுறது கஷ்டமாக இருக்குது, dhanush அப்படியாப்பட்ட ஆள் கிடையாது, vadachennai படத்துடைய என்ஓசிக்கு எனக்கு ஒரு ரூபா கூட வேணாம்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக சொன்னார். அப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை இந்த மாதிரி நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணுறது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே தப்பாக இருக்குது. ரீசெண்டாக தான் அவர் குபேரா ஆடியோ லான்ச்ல இந்த மாதிரிலாம் பேசினார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி ரூமர்லாம் பரப்புறாங்க அப்படின்றது தெரியல. இது மட்டும் இல்லாமல் simbu வும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இந்த படத்தில் நடிக்க எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் ஆனால் Dhanushக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு உறவுல எந்த ஒரு மிஸ்கம்யூனிகேஷனும் வந்துடக்கூடாது, ஸோ அவருக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த படம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். ஸோ Dhanushும் ஓப்பனாக வந்து எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் கொண்டு வாங்க, வேற மாதிரி பண்ணலாம் இந்த படத்தை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு dhanush. ஸோ இப்போ கிளியராக vetrimaaran சொல்லிட்டாரு, வாடி வாசல் கொஞ்சம் டிலே ஆகும், அண்ட் then simbu வச்சு பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து vadachennai two கிடையாது, vadachennai டூல கண்டிப்பாக dhanush தான் வரப்போறாரு. அப்போ simbu வோட வேர்ல்டு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா vadachennai யூனிவர்ஸில் வர மாதிரி தான் இருக்கும். லைக் வந்து vadachennai அமீருடைய கேரக்டருக்கு முன்னாடி இருந்த வேர்ல்டு காமிக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால தான் என்ஓசியில் vadachennai படத்தில் இருந்த ஒரு சில கேரக்டர்ஸை வந்து இந்த படத்தில் யூஸ் பண்றன்ற மாதிரி vetrimaaran வந்து dhanush கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி vetrimaaran ஒரு கிளியரன்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது நிஜமாவே ரொம்பவே நல்லது. ஏன்னா Dhanush பற்றி நிறைய ரூமர் பரப்புறாங்க. லைக் ரீசெண்டாக குபேரா படம் ரிலீஸ் ஆகிட்டு ஓரளவுக்கு ஆவரேஜாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த என்ஓசி விஷயத்தில் இருபது கோடி ரூபாய் கேட்குறாரு அப்படின்ற மாதிரி ரூமர் பரவிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து தான் vetrimaaran ஒரு வீடியோ மேக் பண்ணி அவரை பற்றி பெருசாக பேசி பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறது அவருக்கு பெருசாக ஒரு எனர்ஜெட்டிக்கலாக இருக்கும் Dhanushக்கு கண்டிப்பாக. ஸோ அவர் எப்பவுமே ஆடியோ லான்ச்சில் சொல்கிறது தான், ஸோ நல்லதே பண்ணுங்க நல்லதே நடக்கும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் அவருடைய கேரக்டர் போல. பட் ஆனால் சோஷியல் மீடியாவில் யார் அந்த மாதிரியான ரூமரை பரப்புறாங்க அப்படின்றது தெரியல. I think அந்த தூரமாக போய் விளையாடுங்கடா பசங்களான்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கேங் யாராவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே காய்ஸ், இந்த மாதிரியான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம். அன்டில் டாடா, பாய்.